காதல் அப்படின்னா என்ன? காதல் ஒரு அழகான உணர்வு. அது சேர்ற இடத்தை பொறுத்து தான் அதோட அழகு தீர்மானிக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கிட்ட காதல்ல சண்டை, வாக்குவாதம் எல்லாமே இருக்கும். முக்கியமா அன்பு அதிகமா இருக்கும்போது இயல்பாவே பொசசிவ்னஸ் ஓவர்லோட் ஆகும். அப்போ நம்மளை மீறி அவங்கள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இதெல்லாம் உண்மையான அன்புல காதல்ல இயல்பு தான். ஆனா அவங்கள யார் கூடவும் ஒப்பிட்டு பார்க்கவோ பேசவோ கூடாது. நம்ம நாமளா இருக்கணும். அவங்களையும் அவங்கள இருக்க விடணும். மூச்சு முட்டுற அளவுக்கு இறுக்கி பிடிச்சி வச்சுக்கிறது இல்லை லவ். நம்மளை விட்டு போகாத அளவுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். அவங்க மேல நாமளும் அதே நம்பிக்கை வைக்கணும். சண்டை வராம இருந்தா அது காதலே இல்லை. ஆனா அந்த சண்டையிலே நிறைய லவ் இருக்கணுமே தவிர ஈகோ இருக்கக்கூடாது. முக்கியமா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்கள அவங்க இயல்போட ஏத்துக்கணும். நீ, நான், நாம், இதுதான் காதல். ஹே ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாளாக ஹாரர் ஸ்டோரியே சொல்கிறோமே, ஒரு சேஞ்சுக்கு லவ் ஸ்டோரி சொல்லலாம்னு பார்த்தேன். பட் என்னன்னா லவ் ஸ்டோரி கூட ஹாரர் எஃபெக்டை தான் கொடுக்குது. <laughs> ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. ஒரு பெரிய ஸ்டோரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை முடிச்சுட்டு உங்களை சீக்கிரமாக வந்து பார்க்குறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் you are வாட்சிங். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அவகிட்ட இருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. அன்னைக்கு நைட் மணி ஒரு 1:30 இருக்கும். எனக்கு தூக்கம் இல்லை. ஸோ நான் இன்ஸ்டாவில் ஃபீட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு மீம்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த டைமில் அதுவும் இவ்வளோ லேட் நைட்டில் எனக்கு யார் கால் பண்ண போகிறா? சரி, ஏதாவது ராங் நம்பராக இருக்கும்னு திங்க் பண்ணிட்டு காலை இக்னோர் பண்ணலாம். ஏதாவது இம்பார்ட்டன்ட் காலாக இருந்தால் திரும்ப வரும்போது பார்த்துக்கலான்னு விட்டேன். I ignore it. அப்புறம் அகைன் அந்த நம்பர்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. இப்போ அந்த காலை நான் அட்டன் பண்ணேன். நான் ஹலோன்னு சொன்னேன். அந்த சைட்லேருந்து ஒரு குரல், ஹலோ. என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஒரு செகண்ட் மைண்ட் ஃபுல்லாக ஃப்ளாஷ் அடிச்ச மாதிரி இருந்தது. எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பழக்கப்பட்டமான ஒரு வாய்ஸ். என் கூட ரொம்ப வருஷம் சேர்ந்து ட்ராவல் பண்ண ஒரு வாய்ஸ். இந்த வாய்ஸை கேட்டதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஹார்ட் பீட்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கண்ணெலாம் கலங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னால் அடுத்து என்ன பேசுன்னு கூட தெரியல. அப்புறம் ஒரு பதட்டமா நான் மறுபடியும் ஹலோன்னு சொன்னேன். இப்போ அவ சொன்னா, பிரதீப், நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல?
<laughs> எனக்கு என்ன ரிப்ளை பண்றதுன்னே தெரியல. எஸ் சொல்றதா இல்லை நோ சொல்றதா ஒண்ணுமே புரியல. என்னோட மனசுக்குள்ள நிறைய கேள்வி என்னை சுத்தி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எதுக்கு இன்னைக்கு, அதுவும் இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் என்னோட நினைவு உனக்கு வந்தது, எதுக்கு வந்தா இப்போ? நான் இப்போ அவள்கிட்ட சொன்னேன், ஹே அப்படி இல்லை ஒன்றும் இல்லை, என்ன சொல்லு? அவ கேட்டா, எப்படி இருக்க? யா நல்லா இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். நீ எப்படி இருக்க? நான் இதை கேட்டேன். நான் இதை கேட்டதும் அவ அழ ஆரம்பிச்சிட்டா. And she said that I am not happy. I am not happy, Pradeep. I got so confused that what is happening now? இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இவகிட்ட இருந்து எனக்கு ஒரு கால் வருது, பேசிக்கிட்டு இருக்கும்போதே அழுதுரா. அப்புறம் நான் அவளை சமாதானப்படுத்தி அவகிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, அவ யாரை லவ் பண்ணாலோ அந்த பையன் வேற ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான்னு. அவளுக்காக, அவளோட அந்த காதலுக்காக எப்படி அந்த பையன் இவளை திரும்பி கூட பார்க்காம போனானோ அதே மாதிரி தான் இவ என்னைய திரும்பி கூட பார்க்காம போனா. அவ அழுதுகிட்டே பேசினதுல என்னோட கண்ணும் கலங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் அவளை அழுது பார்த்ததே இல்லை. பட் மனசுக்குள்ள ஒரு தாட், இவ பண்ண தப்புக்கு இவளுக்கு ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு. ஒரு உண்மையான லவ்வை காயப்படுத்திட்டு போன இவளுக்கு ஆண்டவனா பார்த்து கொடுத்துருக்க ஒரு நல்ல தண்டனை தான் இது. அவ அழுதுகிட்டே என்கிட்ட சாரி கேட்டா, ரொம்ப சாரி கேட்டா. நான் உன்கிட்ட அன்னைக்கு அப்படி நடந்திருக்க கூடாது பிரதீப், இனிமே அந்த மாதிரி நடக்காது பிரதீப். அண்ட் அவ ப்ராமிஸ் பண்ணா, நான் அவளை மன்னிச்சு திரும்பி ஏத்துக்கணும், மறுபடியும் அவளை என்னோட லைஃப்ல திரும்ப கூப்பிட்டுக்கணும். நான் அவளை ரொம்ப வருஷமா லவ் பண்ணேன். I love her so much that அவ என்னோட எவ்வளவு சண்டை போட்டாலும் அவளை எதிர்த்து நான் ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. அவ திரும்பி வந்தது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, என்னை விட்டு போன சந்தோஷம் திரும்பி என்னோட லைஃப்ல வந்த மாதிரி ஒரு ஃபீல். நான் அவளை மன்னிச்சிட்டேன், அவ செஞ்ச தப்ப நான் மறந்துட்டேன். அப்புறம் அவ என்னை கேட்டா, நீ என்னைய திரும்பி ஏத்துப்பியா பிரதீப்? இதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு நாங்க லவ் பண்ண அந்த நாட்கள் ஞாபகம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த லவ், அந்த ஹாப்பினஸ், நாங்க ஸ்பெண்ட் பண்ண அந்த லேட் நைட் டாக், சத்தமே வராம பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு பேசின அந்த நாட்கள், ஒன்னா இருந்த டைம், எங்களோட ஃபுல் ரிலேஷன்ஷிப் அப்படியே ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. நான் அழுதுகிட்டே இப்போ என்னோட பதில சொன்னேன், சாரி கிருத்திகா, என்னால முடியாது. நீ எனக்கு பண்ண துரோகத்தை நான் கண்டிப்பா மன்னிச்சிடுறேன் கிருத்திகா. ஆனா நான் மறுபடியும் உன்னை என்னோட வாழ்க்கை துணையா ஏத்துக்கிற தப்பா மட்டும் பண்ணவே மாட்டேன். நீ ஏற்படுத்திட்டு போன அந்த வலி, அந்த காயம், அந்த கண்ணீர், உன்னோட நினைவால எவ்வளோ நைட் ஃபுல்லாக உன்னை நினைச்சு அழுதுருப்பேன். எவ்வளோ நாள், எவ்வளோ மாசம், எவ்வளோ வருஷம், அதெல்லாம் எப்படி என்னால் மறக்க முடியும்? உனக்கு இப்படி நடந்தது நினைஞ்சு எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. நீ பண்ண துரோகத்துக்கான தண்டனை தான் இது. இதை கடந்து நீ போய் தான் ஆகணும். லவ்னா என்ன? நீ டெய்லி யூஸ் பண்ற ப்ராடக்ட் என்ன நினைச்சியா? அது எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி இன்னொன்று வாங்குறதுக்கு. இது வாழ்க்கை கிருத்திகா, அப்படிலாம் மாத்திக்கிட்டு இருக்க முடியாது.
இதுவே நீ உன்னோட சுச்சுவேஷனுக்காக உன்னோட ஃபேமிலிக்காக என்னை விட்டுட்டு போயிருந்தா கூட நான் மறுபடியும் உன்னை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பேனா என்னமோ. பட் என்னை வேற ஒரு பையனுக்காக என்னை விட்டுட்டு போனா. You replaced me Kiruthika. How can I forget that? I am sorry Kiruthika, I can't love you anymore and don't call me again please. இவ்வளோத்தையும் பேசிட்டு நான் காலை கட் பண்ணிட்டேன். இதுதான் நான் அவள்கிட்ட நோன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு அழுக வந்துச்சு. நான் அழுதேன், நைட் ஃபுல்லாக அழுதேன். பட் ஆனால் தப்பு பண்ணிட்டேன்னு நான் நினைக்கவே இல்லை. யார் வேணா லவ் பண்ணலாம், பட் காதலுக்கான மரியாதை அது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றதுல தான் இருக்கு. ஜென்ரேஷன் வேணா மாறிக்கிட்டே இருக்கலாம், பட் காதல் அப்படியே தான் இருக்கு. அது பண்றவங்கள பொறுத்து தான் அது காதலுக்கான மரியாதை. லைஃப்ல நம்ம எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்ப நம்ம மனசை விட மைண்டு சொல்றதை தான் கேட்டு நடக்கணும். ஏன்னா மனசுக்கு எதுவும் தெரியாது. பட் ஆனால் மைண்ட் அப்படி இல்லை. அதுக்கு எது சரி எது தப்புன்னு எல்லாமே தெரியும். நம்ம லைஃப்ல நிறைய டைம் மனசு சொல்றதான் கேட்டு நடக்கிறோம், மைண்டு சொல்றதை இக்னோர் பண்ணிடுறோம். நம்ம ஏன் மனசு சொல்றதை கேட்டு நடக்கிறோம் தெரியுமா? ஏன்னா யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு. அப்படி நினைச்சோன்னா கடைசி வரையும் நம்ம யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைப்போமே தவிர நம்ம காயப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். வாழ்க்கையில் எவ்வளோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம்ல நம்ம. கிருத்திகா, நீ என் கூட இப்போ இல்லாமல் இருந்தாலும் உன்னோட நினைவு எப்பவுமே என் கூடவே தான் இருக்கு. இது உனக்காக கிருத்திகா. நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
அழகா இருந்தது அந்த நினைவுகள், அழுகையானதா இன்றைய உண்மைகள். உன்னில் கண்ட காதல் பொய்யா மாறிவிட்டதே, நெஞ்சம் சொல்லும் கோபம் கண்ணீராய் விட்டதே. அழகா இருந்தது அந்த நினைவுகள், அழுகையானதா இன்றைய உண்மைகள். உன்னை கண்ட காதல் பொய்யா மாறிவிட்டதே, நெஞ்சம் சொல்லும் கோபம் கண்ணீராய் விட்டதே. கல்லூரி நாள்களில் காதலாய் வந்தாய், கையிலே கையெடுத்து கனாக்களை சொன்னாய். வழியே நடந்ததெல்லாம் வசந்தமாய் என நினைத்தேன், ஆனால் என் நெஞ்சத்தை கத்தியால் வெட்டி விட்டாய். என்ன தவம் செய்தேன் உன்னை நான் நேசிக்க, என் உயிரை போல் உன்னை காத்திருக்க. உன் கண்களில் வேறொருவர் பொறைந்ததை என் மனசு பார்த்து முடிந்தது வாழ்க்கையே. அழகா இருந்தது அந்த நினைவுகள், அழுகையானதா இன்றைய உண்மைகள். உன்னில் கண்ட காதல் பொய்யா மாறிவிட்டதே. நெஞ்சம் சொல்லும் கோபம் கண்ணீராய் விட்டதே. நீ செல்வாய் என்றே நம்பாமல் இருந்தேன். நீயும் ஒரு நாள் திரும்புவாய் என காத்திருந்தேன். ஆனால் உன் நினைவுகளும் ஏமாற்றவே என் உள்ளம் மட்டும் இருப்பறையாய் போனதே. அழகா இருந்தது அந்த நினைவுகள், அழுகையானதா இன்றைய உண்மைகள். உன்னில் கண்ட காதல் பொய்யா மாறிவிட்டதே. நெஞ்சம் சொல்லும் கோபம் கண்ணீராய் விட்டதே.